நீங்கள் திருவண்ணாமலை தீபத்தை கண்டதுண்டா? அதே நாளில் தமிழ்நாட்டின் வேறொரு மூலையில் 50 அடி உயரத்தில் பெருமாளுக்காக ஏற்றப்படும் ஒரு தீபம் உள்ளது. பல நூற்றாண்டுகளாக இடைவிடாமல் நடக்கும் அந்த பிரமாண்ட திருவிழா பற்றி உங்களுக்கு தெரியுமா? ஆண்டுதோறும் கார்த்திகை மாதம் திருக்கார்த்திகை நட்சத்திரம் வரும் நாளில் ஸ்ரீரங்கம் ஸ்ரீ ரங்கநாதர் ஆலயம் வானை முட்டும் ஒரு பிரகாசத்தால் ஜொலிக்கும். அதுதான் அண்ணல் அரங்கனுக்கு அண்ணாந்து பார்க்கும் சொக்கநாத தீபம் என்று பக்தர்களால் போற்றப்படும் சொக்கப்பானை தீபம். இது தமிழ்நாட்டிலேயே மிக உயரமான தீபங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. சொக்கப்பானை என்ற சொல்லுக்கு வானத்தை முட்டும் அளவுக்கு உயரமான பெரிய மண் பானை என்று பொருள். இந்த தீபம் ராஜகோபுரத்தின் உச்சியில் ஏற்றப்படும் மாபெரும் திருவிளக்கு. இந்த பானையின் உயரம் சுமார் 40 அடி முதல் 50 அடி வரை இருக்கும். பெரிய பானைக்குள் நூற்றுக்கணக்கான லிட்டர் நெய் ஊற்றப்பட்டு அதன்மேல் பெரிய வெள்ளித்தட்டில் பல அடி நீளமுள்ள திரியுடன் தீபம் ஏற்றப்படுகிறது. இது ஒரு சாதாரண விளக்கு அல்ல, பெருமாளுக்கே ஏற்றப்படும் மாபெரும் தீபம் என்று கருதப்படுகிறது. இதை தரிசிப்பது சகல சௌபாக்கியங்களையும் தரும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. கார்த்திகை மாதம் திருக்கார்த்திகை நட்சத்திரம் வரும் நாளில் மாலை பரணி தீபம் ஏற்றப்பட்ட பிறகு இரவு நேரத்தில் பொதுவாக 7-8 மணி அளவில் சொக்கப்பானை தீபம் ஏற்றப்படுகிறது. இதுவே திருக்கார்த்திகை திருவிழாவின் உச்சக்கட்ட நிகழ்வாகும். ராஜகோபுரத்தின் உச்சிக்கு ஏறி பலத்த காற்று மற்றும் இயற்கை இடர்பாடுகளுக்கு மத்தியில் இந்த தீபத்தை ஏற்றுவது என்பது மிக கடினமான மற்றும் ஆபத்தான பணியாகும். தீபம் ஏற்றப்பட்டதும் வானை முட்டும் அளவுக்கு பெரிய தீப்பிழம்பு எழுந்து அது பல கிலோமீட்டர் தூரத்திலிருந்து கூட தெரியும். பக்தர்கள் திருவண்ணாமலை தீபத்தையும் சொக்கப்பானை தீபத்தையும் ஒரே நாளில் தரிசித்தால் சிறப்பு என்று நம்புவது இதன் முக்கியத்துவத்தை மேலும் உணர்த்துகிறது. இந்த தீபம் ஏற்றப்படும் தருணத்தில் லட்சக்கணக்கான பக்தர்கள் ராஜகோபுரத்தை நோக்கி நின்று தரிசனம் செய்வார்கள். தீபம் ஏற்றப்பட்டதும் பட்டாசு, வானவேடிக்கை, கோஷம், கோவிந்தா கோஷம் என ஆலயமே ஆனந்த வெள்ளத்தில் மூழ்கிவிடும். இன்றும் பல நூற்றாண்டுகளாக எந்தவொரு இடைவெளியும் இன்றி தொடர்ந்து நடைபெறும் இந்த சொக்கப்பானை தீபம் ஸ்ரீரங்கத்தின் மிகப்பெரிய அடையாளங்களில் ஒன்றாகவும் தமிழக வைணவத்தின் தலைசிறந்த பெருமையாகவும் திகழ்கிறது. சொக்கநாதன் தீபம் ஏற்றினால் சகல சௌபாக்கியமும் உண்டு. இந்த ஒளிமயமான நிகழ்வை நேரில் காணும் வாய்ப்பு கிடைத்தால் தவற விடாதீர்கள்.